இப்போ புராணத்துல குந்தி தேவின்னு ஒருத்தாங்க. இந்த குந்தி தேவி யாருன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபாண்டவருக்கு அம்மா. இந்த கதையெல்லாம் படிச்சுதான் நான் நாத்திக நானே. குந்தி தேவிக்கு ஆறு பிள்ளைகள். முதல் பிள்ளை பிறக்குவே அந்த அம்மாவுக்கு வயசு அஞ்சு. ஆஹ் ஒரு மன்னனோட மக விஸ்வாமித்திரர் வராரு. சமையல வந்து இந்த பொண்ணு வந்து பரிமாறுது, அஞ்சு வயசு பொண்ணு பரிமாறுது. உடனே அவர் பாக்குறாரு, பார்த்துட்டு சொல்றாரு, அதனால இந்த குழந்தை இந்த வயசுலயே இவ்வளவு அருமையா பரிமாறுது அப்படின்னு சொல்லி அஷ்டதிக் பாலகர்கள்னு எட்டு பேரு, எட்டு திசையும் காப்பாத்துறவங்க. அதுல யமன், வாயு, இந்த மாதிரி இருப்பாங்க. இந்த மந்திரத்தை அந்த பொண்ணுக்கு சொல்லி கொடுத்துறாரு, சின்ன பிள்ளைக்கு. உனக்கு ஏதாவது தேவைன்னா இந்த மந்திரத்தை போய் சொல்லு, உனக்கு அது கிடைக்கும் அப்படிங்கிறார். இந்த குழந்தைக்கு, பாப்பாவுக்கு என்ன ஒரு ஆசைன்னு, நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு ஆசை, விளையாடுறது கூட இருக்கலாம். மேல போய் நின்று சூரிய பகவானை கும்பிட்டு அந்த மந்திரத்தை வந்து அவர் வர்றாரு. உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்குது. குழந்தைக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போயிடுறாரு. அஞ்சு வயசு பிள்ளைய. இந்த பொண்ணு கர்ப்பம் ஆயிடுச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கான பக்குவம் இல்லை. அப்ப இடுப்பு வலி எடுத்து கத்துது மன்னரோட மக, வெளியே தெரிஞ்ச அசிங்கம். இடுப்பு வலி எடுத்து கத்தும் போது கர்ண பகவான் வந்து அந்த குந்தி தேவி காதுக்குள்ள கையை விட்டு அந்த வயிற்றுல இருக்க குழந்தைய எடுத்து வெளியே போட்டாராம். ஒரு குழந்தையோட உருவம் என்ன, ஒரு சைஸ் என்ன, அது காது வழியா வெளியே வரும்போது கேட்கக்கூடாது. அதனாலதான் அவன் பேரு கர்ணன். கர்ணம்னா காது, காது வழியா எடுத்தது. திருப்பி ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்ப மாடி மேல ஏறி அந்த பொண்ணு கேக்குது, இந்த தர்மனை வந்து பூஜிக்குது. தர்மன் வர்றார். தர்மன்னா யமன். எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படிங்கிறான். ஆனா அந்த குழந்தைக்கான ஏற்பாடு பண்ணிட்டு போறான். அது ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை தான் தர்மன். இந்த பஞ்சபாண்டவர்ல ரெண்டாவது ஆள். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா வாயு பகவான். வாயு பகவானா வேண்டாம், வாயு பகவான் என்ன வேணுங்கிறான், குழந்தை வேணுங்குது. அவன் வந்து அந்த கதையை பண்ணிட்டு போறான். ஒரு குழந்தை பிறக்குது. அவர் தான் பீமன். வாயுவுக்கும் குந்தி தேவிக்கும் பிறந்த பீமன். அதுக்கப்புறம் திரும்பி இந்திரனை வேண்டாம், இந்திரன் வரான். அதே மாதிரி குழந்தை கேட்டவொடனே அது மாதிரி ஆகுது அர்ஜுனன். மாத்தியூன்னு ஒருத்தன், அவனுக்கு சகாதேவன், நகுலன் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மாவுக்கு வந்து ஆறு புருஷன் ஆறு பிள்ளைகள். இன்னைக்கு ஒரு ரேஷன் கார்டு கொடுக்க ஒரு அதிகாரி வர்றார். உங்க அப்பா பேர் என்னன்னு கே உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்கிறேன். எங்க அம்மா பேர் குந்தி தேவி அப்படிங்கிறீங்க. உங்க அப்பா பேர் என்ன? எங்க அப்பா பேரு இந்திரனுங்க, எங்க அண்ணனோட அப்பா பேரு வந்து வாயு, எங்க பெரியனோட அப்பா பேரு சூரியன்னா தேவடியா பிள்ளைகளா இல்லையான்னு கேட்பானே, கேட்க மாட்டான். யோசனை பண்ணி பாருங்க, புராணம் எழுதி வச்சிருக்கான். காரணம், இன்னைக்கு பாப்பான் அதெல்லாம் படிச்சவன். நம்ம எந்த பாப்பானும் சாமி கும்பிட மாட்டான். எந்த பாப்பானுக்கும் கடவுள் நம்பிக்கை கிடையாது. காஞ்சி தேவநாதன் அதை நிரூபிச்சான்.